குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இது mind renewal message. Mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச்லேருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வருது. இதை தொடர்ந்து கேளுங்கள், நிச்சயமாக வெற்றி வாழ்க்கை உங்களை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கவனமாக கேட்க வேண்டும். ஏன் இது ஆழமாகவும் கவனமாகவும் கேட்கணும் அப்படின்னு சொன்னோன்னா, சில விஷயங்கள் ரொம்ப ஆழமாக நம்ம பேசும்போது ஆன்மீக காரியத்தில் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் இருந்து நம்ம பேசும்போது நம்ம பேசுகிற அதே ஸ்டாண்டர்டும் கேட்குறவங்க ஸ்டாண்டர்டும் ஒன்றா இருக்காது, ரைட்டுங்களா? இந்த உலக ஸ்டைலில் இருக்கும்போது, உலக வாழ்க்கையில் வாழும்போது திடீர்னு இந்த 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 அட்வான்ஸ்டு விஷயமா ஒரு இருபது வருஷம் ரிசர்ச் பண்ண விஷயமா பேசும்போது அதில் விஷயங்கள் நிச்சயமாக மனசோட மேட்ச் ஆகுது. நீங்கள் நார்மலாக வந்து கேட்டிங்கன்னா அது மேட்ச் ஆகாது. அதனால் அதை அப்சர்வ் பண்ண மாட்டீங்க, உள்ளே புழைய உள்ளே நுழையாது, அப்படியே மேலே மேலோட்டமாக தலைக்கு மேலே போயிடும். அப்போ தலைக்கு மேலே போயிடுச்சுன்னா உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்காது. அதனால தான் கொஞ்சம் கவனமாக கேட்டிங்கன்னா தான் அந்த தன்மைக்கு கொஞ்சம் வருவீங்க, அந்த லெவலுக்கு கொஞ்சம் வருவீங்க. லெவலுக்கு வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது உள்ளே போகும். இல்லாட்டி என்ன கேட்பீங்கன்னா, இது கேட்டுட்டேன் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுவீங்க. என்ன காரணம்னா உங்கள் தன்மைக்கு அது ஏற்று வராது. அதனால் கொஞ்சம் கவனமாக கேட்டிங்கன்னா, கொஞ்சம் இது கொஞ்சம் கூட கவனமாக கேட்கணும், நார்மலாக கேட்டால் புரியாது அப்படின்ற நிலமையில அந்த எண்ணத்தோட கொஞ்சம் கூட ஆழமாக கேட்டிங்கன்னா தான் இது ஒரு கொஞ்சம் புரிஞ்சு தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அப்புறமா தொடர்ந்து கேட்க தொடங்குவீங்க. பாருங்கள், கேட்க தொடங்கினவங்க எல்லாருமே இப்போ வந்து ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆனோன்னே இது இல்லாமல் முடியல, காலையில் அது கேட்டால் தான் இன்னும் தெளிவு கிடைக்குது. அவங்க அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு. எப்படி வருது அப்படின்னா அந்த தன்மைக்கு வந்துட்டாங்க. நீங்களும் அந்த தன்மைக்கு வெகு சீக்கிரம் வர வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டுகிறேன். எல்லாரையும் வரவேற்கிறோம். பாருங்கள், நிறைய பேர் இதை பற்றி பேசிட்டாங்க. ஓகே, உங்களுக்கு இதை பற்றி நிறைய பேர் ஆன்மீகத்தில் பேசி பேசி கேட்டு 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 பழகி போயிருக்கும். ஆ நிரந்தர வாழ்க்கையை பாருங்கள், ஆ இங்கே தற்காலிக வாழ் வாழ்க்கையை விடுங்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? சந்தோஷத்துக்கு போகிறீர்கள், சிற்றின்பம் பேரின்பம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஆனால் குழப்பி தான் விட்ருக்காங்களே தவிர கிளாரிட்டி கொடுக்கல. அப்போ பேரின்ப வாழ்க்கை வேண்டும் என்றால் நேராக மலைக்கு போங்க, தவம் இருங்க அப்படின்னுவாங்க. அது எல்லாராலையும் முடியுமா? முடியாது. சரி, அப்போ நாங்கள் சிற்றின்ப வாழ்க்கையில் இருந்துடுறோம்னு சொல்லிடுறாங்க. இதுதான் பிரச்சனையே. ஆனால் இந்த தெளிவாக சொல்லாததால் தான் அவங்க அது பாருங்க தெளிவாக அவங்களும் சொல்லலை, இவங்க தெளிவாக கேட்கவும் இல்லை. இதுதான் பிரச்சனையே. அதனால் இப்போ நான் அந்த மாதிரி பெரிய வார்த்தைகளாக பேசாமல் சிற்றின்பம் பேரின்பம் இதெல்லாம் விட்டுருங்க, சிம்பிளாக பேசுகிறோம். இந்த சிம்பிளாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஓகே, ரொம்ப ரொம்ப கிளியர், ரொம்ப ரொம்ப கிளியர், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் பாருங்களேன், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ அவ்வளோ காம்ப்ளிகேட்டட்லாம் இருக்காது, இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது மலைக்கு போய் உட்காரணும், தவம் இருக்கணும், எல்லாத்தையும் முற்றும் துறக்க வேண்டும். இல்லை, அதெல்லாம் தப்பான உபதேசம் பாருங்க. முற்றும் துறக்க வேண்டும். முற்றும் துறக்கணும்னா கடவுள் ஏங்க இவ்வளோ இந்த உலகத்தில் இவ்வளோ விஷயங்களையும் படைச்சு நம்மளே இந்த உலகத்தில் விட்டுருக்காரு? ஆ, முற்றும் துறக்கிறதுக்கா? இல்லை. அட்வான்ஸ் டெக்னாலஜியெல்லாம் கடவுள்லாம் கொடுக்குறாரு, எல்லார் தலையிலையும் கொடுத்து அதை செய்ய வச்சு ம் எல்லாம் கொடுக்குறது எதுக்கு? முற்றும் துறக்கிறதுக்கா? ஆ, பிளெயின் பிளெயின் உருவாகிறதுக்கும் ஒருத்தர் மைண்ட் மைண்டு கொடுக்குறாரு ரைட் பிரதர்ஸ்க்கு நைன்டீன் நாட் த்ரீல. அவன் அவர் அதனால் நிறைய ஃபெசிலிட்டிஸ், அது மாதிரி எல்லா டெக்னாலஜியும் மனுஷனோட தலையில் கொடுத்து நமக்கெல்லாம் கொடுத்தது அந்த ஃபெசிலிட்டிலாம் உபயோகிக்கிறதுக்கு தான், ரைட்டுங்களா? முற்றும் துறக்கிறது கிடையாது. அது தப்பான ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். முற்றும் துறக்க வேண்டும், இல்லற வாழ்க்கையை எல்லாத்தையும் ஒழிக்க வேண்டும், எதுவுமே இருக்கக்கூடாது. இல்லை இல்லை கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளாக நான் சொல்கிறேன். ஒரே விஷயம் கடவுள் எதிர்பார்க்குறது என்ன தெரியுமா? எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணு. உலகத்தில் எல்லா விஷயங்களும் உனக்காக தான் கொடுத்துருக்குறேன், உனக்கு எல்லாமே வேணும், எல்லாரையும் என்ஜாய் பண்ணு. இந்த டெம்பரரி லைஃப்பில் உனக்கு எல்லா வாழ்க்கையிலையும் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீ என்ஜாய் பண்ணுன்னு தான் சொல்கிறார் இந்த டெம்பரரி லைஃப். ஆனால் டெம்பரரின்னு சொல்கிறார், நிச்சயமாக டெம்பரரி தான். ஏன்னா நூறு வருஷத்துக்கு மேலே யாராலையும் வாழ முடியாது. ஏன்னா என்ன செஞ்சாலும் ஏணி வச்சு எட்டினாலும் ஓகே, இழுத்து இழுத்து நூற்றி இருபது பண்ணிங்க, அதுக்கு மேலே அதுக்கு மேலே யாரும் சூப்பர் பவர் கிடையாது, ரைட்டுங்களா? அதுக்கு மேலே பண்ண முடியாது. அப்போது எப்படி இது நிரந்தரம் இல்லைன்றது கரெக்டு தான், அது ரொம்ப தெளிவு. ஆனால் அந்த தற்காலிக அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, அதில் கூட பிரமாதமாக வாழணும்னு சொல்கிறார். அப்படி நீங்கள் பிரமாதமாக வாழ்ந்தீங்கன்னா நிச்சயமாக அடுத்த வாழ்க்கையிலையும் பிரமாதமாக என்னோட இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். எவ்வளோ எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்கள். அந்த இந்த இந்த உலகத்தில், அதனால் தற்காலிக உலகத்தில் பிரமாதமாக வாழ வைக்கிறேன்னு வேறு சொல்கிறார். இவ்வளவும் சொல்கிறாருங்க. எவ்வளோ நல்லவர் பார்த்தீங்களா, இவ்வளோ சொல்கிறார். ஆனால் நீங்கள் இந்த வாழ்க்கையில் பிரமாதமாக எப்போவுமே கடைசி வரைக்கும் இருக்கணும். அதாவது கெட்ட சக்தி என்ன பண்ணுவான், உங்களை பிரமாதமாக இருக்கிற மாதிரி இருக்க வச்சுட்டு ஃபிஃப்டி பர்சன்ட்டு பிரமாதமாக இருக்க வச்சுட்டு மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் அடி அடி அடிச்சா அப்படி இருக்கும். இதான் நடக்குது இப்போது, இதான் நடக்குது. அப்போது ஆ கார் கட்சிச்சு பேர் பிஎம்டபிள்யூ ஆ ஊ எல்லா எல்லா ஷோவும் காட்டுவாங்க இல்லையா, டெம்பரரி தானே இது. அப்போ அது ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகிட்ட அப்புறம் அப்புறம் உத உதன்னு உதைப்பான். அப்புறம் sickness, illness, cancer, hospital treatment, கம்ப்ளீட்டாக படுக்கிறது, பெட் ரிட்டன்னு, ரைட்டா? அப்போ அது பாடு தானே. இ இதுலேருந்து தான் தப்பிக்க சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாரு, இதுலேருந்து தப்பிச்சுட்டு அவன் காட்டுற தற்போதைக்கான அந்த அந்த பெரிய அப்படியே சந்தோஷத்தில் கொண்டு போயிட்டு பொத்துன்னு கீழே போடுறான் பாருங்க, அது வேணாம். நீங்கள் ஒன்று மேலே மேலே மேலேயே கொண்டு போயிட்டே இருக்கிறேன். ஸோ முழு சந்தோஷத்தை இந்த உலகம் முடிகிற வரைக்கும் முழு சந்தோஷத்தை கொடுத்துட்டு அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன், என் கூட என் கூட உன்னை கண்டினியூ பண்ண போகிறேன். அது எவ்வளோ நல்லா இருக்குங்க.
புரியுதுங்களா? அற்புதமான வாழ்க்கையில். ஆனால் அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அதுக்கு ஒன்றுமே சொல்ல, நீங்கள் மாலையில் போய் தவம் இருக்கலாம்னு சொல்ல, அவர் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறார். ஒன்றே ஒன்று மட்டும் செஞ்சிரு, செஞ்சுட்டேன்னு வச்சுக்கேன், பாக்கி எல்லாம் ஒன்று தந்துடுறேன், நீ என்ஜாய் பண்ணிகிட்டே இரு, எல்லாம் பண்ணு, உலகத்தில் எல்லாம் பண்ணு, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணணும், என்ன புரிஞ்சுக்கணும். இவ்வளோ தான் அவர் கேட்குறாரு. இன்னும் தெளிவாக தெரிஞ்சுக்கோ, கடவுள் யார், பிள்ளையானவர் யார், உயிரானவர் தெரிஞ்சுக்கோ, அவ்வளோதான். தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு ஓகே அதுதான் ஆன்மீகம், அதுதான் நான் அவரை புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் தெரிஞ்சிட்ருக்கிறேன், நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டார் பார்த்தீங்களா? பொண்ணுங்க சொன்னீங்கன்னா போதும், இங்கேயும் அற்புதமான லைஃப் கொடுத்துட்டே இருப்பார். அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூஸாக அடுத்த உலகத்துலேயும் பிரமாதமான வாழ்க்கையை கொடுத்துருவார். இருட்டில் நரகத்தில் போய் உழமாட்டோம். அப்போது ஒரே ஒரு சின்ன விஷயத்தை செய்யணும். என்ன செய்யணும்? கடவுளானவர் பிள்ளையானவர் உயிரானவரை தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், கிளியராக புரிஞ்சுக்கணும், ஒரு குளோபலாக புரிஞ்சுக்கிட்டோம், ஓகே, யூனிவர்சலாக புரிஞ்சுக்கிட்டோம். சும்மா சாமின்னு சொல்லிட்டு சின்ன மூலையில் போய் கும்பிட்டுட்டு அப்படி பண்ணிங்கன்னா அப்போ தான் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, தற்காலிக சிற்றின்ப வாழ்க்கையை வாழுகிறீர்கள், பேரின்ப வாழ்க்கையை வாழ மாட்டீர்கள். இது தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். அதனால் சாமியாருங்க அவங்க இவங்க சொல்கிறதெல்லாம் விடுங்க, ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். இந்த கான்செப்டை கிளியராக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அற்புதமாக வந்துடலாம். நம்ம மைண்ட் ரினியூவல் கான்செப்டே அவ்வளோதான். தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புங்க. இந்த இந்த ஆடியோ இந்த மெசேஜை எல்லாருக்கும் அனுப்புங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. கேளுங்க, இது ஏ இதை செய்ய முடியாதா உங்களால், இதுதான் அவர் கேட்குறாருன்னு சொல்லுங்கள். இதுதான் கடவுள் சொல்லியிருக்கிறாரு. அவர் இருபத்தஞ்சி வருஷம் இதான் இருபத்தி அனுபவி அனுபவிச்சிருக்கிறாரு, இருபது வருஷம் இதான் ரிசர்ச் பண்ணியிருக்காரு, இதை நன்மைக்கு நமக்கு சொல்கிறாரு, இது ஏன் கேட்கக்கூடாது அப்படின்னு எல்லாரையும் கேளுங்க. கேட்டுட்டு இந்த மெசேஜ் அனுப்புங்க, சும்மா ஃபார்வர்ட் பண்ணக்கூடாது. இதை கேட்டுட்டு எவ்வளோ சிம்பிளாக இருக்குது, இது ஏன் பண்ண முடியாது உங்களாலன்னு கேட்டுட்டு மெசேஜ் அனுப்புங்க. அப்போ எல்லோரும் கேட்பாங்க. கேட்குற ஏன் அப்படி எல்லோரையும் கேட்க விடணும்னா, கடவுள் ஆசைப்படுறது ஒரே ஒரு விஷயம் தான். நல்லா புரிஞ்சுக்க, என்ன உங்ககிட்ட இருந்தால் தேவைப்படுற தேவை அவருக்கு என்னென்னா, கடவுளான பிள்ளையான உயிரானவருடைய கான் கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கோ, மற்றவங்களுக்கும் புரிய வை. அதனால தான் நான் எப்படி தொண்டை கிழிய கத்திட்டு இருக்கிறோம், காலையிலையும் சாத்திரம் ராத்திரியும் நார்த் இந்தியாலையும் இங்கேயும் எல்லாம். ஏன்னா அவருடைய உத்தரவு அது. ஃபஸ்ட்டு நீ தெரிஞ்சுக்கோ, மற்றவங்கள தெரிய வை. இது ரெண்டும் செய்யணும். தெரிஞ்சுக்கிட்டு சும்மா சுயநலமாக இருந்தாலும் பிடிக்காது. அதனால் நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள், எல்லாரையும் புரிய வைங்க, நிறைய பேரை கொண்டு வாங்க, நிறைய பேரை புரிய வைங்க. உங்கள் மூலமாக நிறைய ஒரு கூட்டம் வரட்டும். அப்படி இருக்கும்போது அது கூட அதுக்கான க்ரெடிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தொடர்ந்து வாருங்கள். இப்போது சாயங்காலம் அந்த சாரி அந்த வாரத்தில் ஒரு மணி நேரம் வர்றது எப்போன்றதை டைம் சொல்லிவிடுங்க. நான் வியாழக்கிழமையிலேருந்து சொல்ல தொடங்கிடுவேன். தயவுசெய்து சொல்லிவிடுங்க. உங்கள் டைமை கிளியராக கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. இந்த வாரம் எந்த டைம் வரீங்கன்றது. ஏன்னா பாருங்கள், ஒரு வாரம் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க, எல்லா விஷயம் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணீங்க, என்ன வேலை இருந்தாலும் என்ன எதாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் இம்பார்ட்டன்ட் விஷயங்கள், இல்லை உங்கள் எதனா ஒரு புதுசாக எதாவது செய்ய போகிறீங்க, அது எது இருந்தாலும் இந்த ஒரு வாரம் ஃபுல்லாக பண்ணிங்க. நான் கேட்குறது ஒரே ஒரு மணி நேரம் தான். அது கடவுளுக்காக நீங்கள் கொடுத்தே ஆகணும். அப்போ தான் உங்களோட மற்ற விஷயம்லாம் நடக்கும். மற்ற விஷயத்தெல்லாம் கொண்டு வந்து அந்த ஒரு மணி நேரத்தில் திணிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அதுவும் நடக்காது, இதுவும் நடக்காது. நீங்கள் வாழ்க்கையில் முன்னாடி போக முடியாது. அதனால் ஒரு மணி நேரம் அந்த டைமை நிச்சயமாக ஒதுக்குங்க. அது எப்போன்றதை கொஞ்சம் இன்ஃ இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இங்கே இருக்கிறவங்க இங்கே வரும்போது வர்ற டைம் என்னென்னு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இல்லை வெ வெளியூரில் இருக்கிறீங்கன்னா ஆன்லைனில் எப்போ வேணும்னு சொல்லுங்கள். நிச்சயமாக டைம் அரேஞ்ச் பண்ணி நம்ம உட்காருவோம். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.